மதியம் சாப்பாட்டுக்கு வாய்க்கு ருசியா பொரியல் ஏதாவது பண்ணு.
முருங்கைக்கீரையை தான் வதக்க போறேன்.
ஐயோ.
ஐயோவா, நல்லதுன்னு வாங்கி கஷ்டப்பட்டு உக்காந்து ஆஞ்சு வச்சிருக்கேன். நீங்க ஐயோங்கிறீங்களா? அண்ணே.
ரோசாலி, உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேனே, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அண்ணி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ரோசாலி. உன்னை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருந்ததா கேள்விப்பட்டேன். இப்போ உடம்பு நல்லா தானே இருக்கு? நல்லா இருக்கு அண்ணி.
ரோசாலி, நீ ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது வந்து உன்னை பார்க்கணும்னு நினைச்சேன். ஆனா என்னால இப்போ முன்ன மாதிரி எல்லாம் டிராவல் பண்ண முடியறதில்ல. ரொம்ப அசதியாயிருது. அதான் என்னால வர முடியல.
நான் மட்டுமாவது தனியா வரலான்னு தான் பார்த்தேன். கார்த்திக்கு வேலைக்கு போயிருவான். உங்க அண்ணன் வீட்டுல தனியா தான் இருப்பாரு. மதியம் தூங்கிட்டு சாயங்காலம் எந்திரிப்பாரு உங்க அண்ணன். அதுக்குள்ளேயா விடிஞ்சிருச்சுன்னு கேள்வி கேட்பாரு. அவருக்கு மாத்திரையெல்லாம் வேற கொடுக்கணும். அவரை தனியா விட்டுட்டு வர்றது சரியா வராது. அதான் நானும் வரல ரோசாலி. தப்பா நினைச்சுக்காத. இதுல என்ன அண்ணி இருக்கு? எனக்கு உங்க நிலைமை புரியுது. அதெல்லாம் நான் ஒன்னும் நினைக்கல, விடுங்க.
இவ்ளோ நாள் அண்ணனை பார்க்க வரல, இப்போ உன் பொண்ணை பார்க்க மட்டும் வந்துட்டியாக்கும்.
<laughs> ஆமாண்ணா, என்னாலையும் டிராவல்லாம் பண்ண முடியறது இல்லதான். ஆனா நம்ம வாழ்றதே பிள்ளைகளுக்காக தான். என் பிள்ளைய பார்க்க வராம இருப்பனா?
அதுவும் சரிதான்.
சரி, பிரீத்திகா எங்க?
அவ தூங்கிக்கிட்டு இருப்பாளா இருக்கும். மணி 7:30 தானே ஆகுது.
தூங்கிக்கிட்டு இருக்காளா? பிரீத்திகா இவ்ளோ நேரம்லாம் தூங்க மாட்டாளே. சரியா சொன்ன ரோசாலி. பிரீத்திகா 6 மணிக்கெல்லாம் எழுந்திருச்சுட்டா. குளிச்சுட்டு எனக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு சாம்பார் வைக்க தேவையான வெங்காயம் காயின்னு எல்லாத்தையும் கட் பண்ணி கொடுத்துட்டு வீடையெல்லாம் பெருக்கிட்டு இருந்தா. நான் தான் அவளை ரூமுக்கு போக சொன்னேன். பிரீத்திகா வந்ததுல இருந்து எனக்கு வேலை இல்லாம போயிருச்சு. அதான பார்த்தேன், எனக்கு பொண்ணு இல்லாத குறைய பிரீத்திகா தீர்த்து வச்சுட்டா. கார்த்திக்கும் பிரீத்திகாவை ரொம்ப நல்லா பாத்துக்கறான். பிரீத்திகாவும் கார்த்திகிட்ட நல்லா பேசுறா. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. பிரீத்திகா மாதிரி ஒரு மருமகளை தான் என் பையனுக்கு பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
அத்த, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் கார்த்திக். என்ன கார்த்திக், எப்பவும் லேட்டா தானே எந்திரிப்ப? இன்னைக்கு உங்க அத்தைய பார்த்ததும் சீக்கிரம் எந்திரிச்சிட்டியாக்கும்.
இல்லம்மா, நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன். சத்தம் கேட்டுச்சுன்னு வெளியில வந்து பார்த்தேன்.
அச்சச்சோ, சத்தம் போட்டு நான் உன்னை எழுப்பி விட்டுட்டேனா?
ஐயோ அத்தை, அதெல்லாம் இல்ல. நான் இப்போ எந்திரிக்கிற நேரம் தான்.
கார்த்திக், வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லைலப்பா?
பிரச்சனைலாம் எதுவும் இல்ல அத்தை, பயப்படாதீங்க. நிறைய பேர் வேலை பாக்குறாங்க. சுத்தியும் சிசிடிவி கேமரா வேற இருக்கு. பாதுகாப்பா தான் அத்தை இருக்கும். அதுக்கும் மீறியும் ஏதாவது பிரச்சனை வந்தா நான் பாத்துக்கிறேன்.
ரொம்ப நல்லதுப்பா. உன்னை நம்பிதான் பிரீத்திகாவை நான் வேலைக்கு அனுப்புறேன்.
பாத்துக்கிறேன் அத்தை.
அம்மா, பிரீத்தி எப்போ வந்தீங்க? என்கிட்ட வரேன்னு கூட ஒரு வார்த்தை சொல்லல.
சர்ப்ரைஸா வந்தோம், அதான் சொல்லல.
உன்னை ஃபர்ஸ்ட் காலேஜுக்கு அனுப்பும்போது நாங்க தானே உன்னை வழி அனுப்ப வந்தோம். அதே மாதிரி தான் இப்போ மொத மொத நீ வேலைக்கு போகும்போது உன்னை வழி அனுப்புறதுக்காக வந்தோம். என்னம்மா, நாங்க வந்தது உனக்கு சந்தோஷமா இல்லையா? என்னம்மா இப்படி கேக்குறீங்க? நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா உடம்பு சரியில்லாத நேரத்துல எனக்காக எதுக்கு இவ்ளோ கஷ்டப்படுறீங்க? சும்மா இரு, உனக்காக நான் பண்றது எதுவும் எனக்கு கஷ்டம் கிடையாது. பிரீத்திகா, அம்மாவை உன் ரூமுக்கு கூட்டிட்டு போ. நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வர்றேன். சரிங்க ஆண்டி. வாமா போலாம். ரூம் நல்லா பெருசா இருக்குல்ல மாதவா?
ஆமாமா.
நம்ம கடைசியா வந்தப்ப இப்படியெல்லாம் இல்லையேடா. புதுசா கட்டிருக்காங்களோ?
புதுசாலாம் கட்டியிருக்க மாட்டாங்க. இன்ஜினியரை வச்சு எதுவும் வேலை பார்த்திருப்பாங்களா இருக்கும்.
இருக்கும் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கு. சரிம்மா, நீங்க உட்காருங்க, நான் போய் காஃபி எடுத்துட்டு வர்றேன். சரிம்மா. பயங்கர டயர்டா இருக்குடா. முதுகு தான் பயங்கரமா வலிக்குது.
பிரீத்திகா.
சொல்லு கார்த்திக்.
உங்க அம்மா வந்ததுக்கு அப்புறம் என்ன நீ கண்டுக்கவே மாட்டேங்கிற.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே. சரி, நான் காஃபி போட போறேன், உனக்கும் வேணுமா?
இல்ல இருக்கட்டும், பரவாயில்ல. சரி, உங்க அம்மாவையும் அண்ணனையும் ரெஸ்ட் எடுக்க சொல்லு. இன்னைக்கு ஈவினிங் நான் உன்னை பீச்சுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன்ல, நம்ம போலாம்.
கார்த்திக் அண்ணனே கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு. எங்க அம்மாவும் பீச்சை பார்த்ததில்ல. நீயும் வா, நம்ம எல்லாரும் ஜாலியா போயிட்டு வரலாம்.
அப்படியா? நான் வரல பிரீத்திகா, நான் பீச்சை நிறைய தடவை பார்த்திருக்கேன். நீங்க போயிட்டு வாங்க.
சரி, நான் காஃபி போட போறேன்.
ச்சே. அம்மா.
என்ன மாதவா?
அத்தை சொன்னதை நீங்க கவனிச்சீங்களா?
என்ன சொன்னாங்க?
இல்லம்மா, பிரீத்திகாவும் கார்த்திக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்கன்னு அத்தை சொன்னாங்கல்ல.
ஆமா.
பிரீத்திகா மாதிரி ஒரு பொண்ணுதான் இந்த வீட்டோட மருமகளா வரணும்னு அத்தை சொன்னாங்கல்லம்மா. நீங்க கேட்டீங்களா அத?
ரொம்ப நல்லா கேட்டேன்.
ஏமா, அத்தைக்கும் பிரீத்திகாவை இந்த வீட்டு மருமகளா ஆக்கிக்கணும்னு ஆசை இருக்கும் போல. வெளிப்படையா கேட்க சங்கடப்பட்டுக்கிட்டு இன்டைரக்டா கேக்குறாங்க. நம்ம பிரீத்திகாவை கார்த்திகேக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாமாமா?
வேணாம் மாதவா, அது சரிப்பட்டு வராது. அன்னிக்கும் எனக்கும் ஒத்தே வராது. எப்ப பாரு வீட்டுல சண்டை தான் வரும். அதனாலதான் நான் கார்த்திக்கு பிரீத்திகாவை கொடுக்காம வெளியில மாப்பிள்ளை தேடினேன். அன்னிக்கும் பிரீத்திகாவை பிடிக்காதுன்னு தான் நினைச்சேன். அதனாலதான் நானும் அன்னிக்கிட்ட இத பத்தி பேசல. ஆனா இப்ப அண்ணியே பிரீத்திகாவை அவங்க வீட்டு மருமகளா ஆக்கிக்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆமாம்மா, இது நல்ல விஷயம் தானே. கார்த்திக்குக்கே பிரீத்திகாவை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
முடியாது மாதவா. பிரீத்திகா இப்ப நம்ம பொண்ணு மட்டும் இல்ல, கல்யாணமான பொண்ணு, இன்னொரு வீட்டோட மருமகாவ. என்னதான் அவ வாழ பிடிக்காம வந்துட்டாலும் இன்னும் டைவர்ஸ் எல்லாம் எதுவும் வாங்கல.
அம்மா, இதையே எத்தனை நாள் சொல்லுவீங்க?
நம்ம அத்தை தானம்மா, நம்ம கார்த்திக் தானம்மா. விவரமா பேசுற விதத்துல பேசி அவங்களுக்கு புரிய வச்சிடலாம்.
முடியாது மாதவா. மகா ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணுன்னு தெரிஞ்சா நீ அவளை கட்டி இருந்திருப்பியா?
அது எப்படி முடியும்?
ஒன்ன மாதிரி தாண்டா எல்லாரும் யோசிப்பாங்க. பிரீத்திகா உனக்கு தங்கச்சிங்கிறதுனால இது உனக்கு சரின்னு தோணலாம். ஆனா மத்தவங்களுக்கு அப்படி இருக்காது. ஏதோ நடந்த விஷயத்தெல்லாம் மறைச்சு மாப்பிள்ளை வீடு சரியில்லாததாலதான் பிரீத்திகா கல்யாணம் நின்றுச்சுன்னு நான் எல்லார்கிட்டயும் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம இந்த விஷயத்த சொன்னா சொந்தக்காரவங்க முன்னாடி என்னால தலை காட்ட முடியாது மாதவா. பாக்குறப்பெல்லாம் விஷயத்தை கேட்டு கேட்டு கொள்ளுவாங்க. தயவு செஞ்சு என்ன அப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கிறாத. அப்படி எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா நான் இப்போ இருக்க நிலைமையை விட இன்னும் மோசமாயிருவேன்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. இத பத்தி நான் இனி பேச மாட்டேன், போதுமா?
ஆமா ஆனா காஃபி எடுத்துக்கோங்க. அம்மா, எனக்காகவா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க? இதுல என்ன கஷ்டம்? நானா காரை ஓட்டிட்டு வந்தேன், உங்க அண்ணன் தான் ஓட்டிட்டு வந்தான். இன்டர்வியூ இருக்குன்னு கார்த்தி சொன்னதுமே நான் உன்னை அவசர அவசரமா சென்னைக்கு அனுப்பி வச்சுட்டேன். நீயும் உடனே கிளம்பி போயிட்ட. நேத்து உங்க அண்ணி தான் சொன்னா, அத்த அவகிட்ட நல்ல சுடிதார்லாம் இல்ல, வேலை பார்க்க போற கம்பெனி பெரிய கம்பெனி, அங்க எல்லாரும் நல்ல ஸ்டைலா வருவாங்க, பிரீத்திகாவுக்கு நல்ல Dress வாங்கி கொடுக்கணும்னு சொன்னான். அப்பதாம்மா எனக்கே தோணுச்சு, சரி நானும் உன்னை பார்த்த மாதிரி இருக்கும், உன்னை கடைக்கு அப்படியே கூட்டிட்டு போய் Dress செருப்புன்னு உனக்கு தேவையான எல்லாம் வாங்கி கொடுக்கலான்னு தான் வந்தேன். ஏமா Dress எல்லாம் உனக்கு தேவைன்னு இந்த அம்மா கிட்ட முதலே சொல்லிருக்கலாம்ல. கூறு கட்டவ, எனக்கும் அது தோணாம போயிருச்சு. உங்க அண்ணி சொன்னதுனாலதான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு. நீ ஏன் அம்மா கிட்ட கேட்கல? எப்படிம்மா கேக்குறது? என்னால கல்யாணம் நின்னு போயிருச்சு. மண்டப செலவு, பத்திரிக்கை, ட்ரெஸ்ஸுன்னு எவ்வளவோ நீங்க செலவு பண்ணிருக்கீங்க. அது மொத்தமும் வேஸ்ட் ஆயிருச்சு. ஏற்கனவே கஷ்டப்படுத்தின உங்களை மறுபடியும் கஷ்டப்படுத்துறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல. எனக்காக போய் ஏமா இவ்வளவு தூரம் வந்தீங்க? பிரீத்திமா, நீ என் பொண்ணுடா. உனக்காக வராம வேற யாருக்காக வருவேன்? ஆனா நான் உங்களை உதறி தள்ளிட்டு போனேன் இல்லம்மா, அந்த கோபம் உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லையா? பாரு, நடந்த கதைய பேசுறதால எதுவும் சரியாக போறதில்ல. அப்புறம் ஏன்டா அதை நினைச்சு வருத்தப்படணும்? நீ மொத அழுகாத, கண்ணை தொட. எல்லாரும் தப்பு பண்ணுவாங்க, நீயும் அந்த மாதிரி தான் தப்பு பண்ணிருக்க. ஆனா இப்போ அதை உணர்ந்துட்டீல. நீ விஜய ஓடி போய் கல்யாணம் பண்ணதுக்கு நானும் தான் ஒரு காரணம். நான் உன்னோட லவ் அக்செப்ட் பண்ணிருந்தா நீ இப்படி எல்லாம் பண்ணிருந்திருக்க மாட்டீல. ஏதோ விதி நம்ம வாழ்க்கையில விளையாண்டுருச்சு. பிள்ளைங்க என்ன தப்பு பண்ணாலும் பெத்தவங்க தான் புரிய வைக்கணும். நீ அதை புரிஞ்சுக்கிட்ட, இனி வருத்தப்பட தேவையில்ல. உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளு.
பிரீத்திகா, நான் குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட்டதே இல்ல. ஏன்னா நீதான் என்னோட மொத குழந்தை.
அண்ணா,
நான் உன்னை என் குழந்தையாதான் பாக்குறேன். உனக்கு என்ன வேணும்னாலும் சொல்லு, நான் வாங்கி தர்றேன். இந்த அண்ணன் உனக்கு எல்லாம் வாங்கி தர்றேன்.
அடேங்கப்பா, உங்க பாசத்துல இந்த அம்மாவை மறக்காம இருந்தா சரிதான்.
<laughs> அம்மா, நான் வேலைக்கு கிளம்புறேன்.
பிரகாஷ், நேத்து காமிச்சோம்ல மல்லிகான்னு ஒரு பொண்ணோட போட்டோ, அந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்காப்பா?
ஆ, புடிச்சிருக்குமா. அந்த பொண்ணையே பேசி முடிச்சிருங்க.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம்.
நான் வரேம்மா.
பார்த்து போயிட்டு வா.
ம்.
பரவாயில்ல, எப்படியோ பிரகாஷ் மனசு மாறிட்டான். அந்த மல்லிகா பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்றான் பாரு. இப்போ ராஜாத்தி வர்றேன்னு சொன்னான். அவ வந்ததும் விஷயத்த சொல்லி பொண்ணு பார்க்க ஏற்பாடு பண்ணிட வேண்டியதுதான். அடடே ராஜாத்தி, வா வா. இப்போ தாண்டி உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள வந்துட்ட. அக்கா. ராஜாத்தி, உன் தங்கச்சி ஊர்ல ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லி போட்டோ கொடுத்தியே மல்லிகா, அந்த பொண்ணு பிரகாஷுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ பொண்ணு வீட்ல சொல்லிடு, நாங்க அடுத்த வாரமே பொண்ணை போய் பார்த்துட்டு வந்துடுறோம். அந்த பொண்ணுக்கும் பிரகாச பிடிச்சிருக்குன்னு தானே சொன்னேன். ஆமாக்கா சொன்னேன். ஆனா என்னடி இழுக்கிற? தேவி அக்கா, அதை எப்படி சொல்றது? அந்த பொண்ணு வீட்டுக்காரவங்க உங்க குடும்பத்தை பத்தி விசாரிச்சுட்டு போயிருக்காங்க. விஜய் கல்யாணம், உங்க மருமக வீட்டை விட்டே போனது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட அவங்க பிரகாச வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்படியா? ஆமாக்கா, அது மட்டும் இல்ல, இப்படி ஒரு குடும்பத்தையா என் பொண்ணுக்கு பாத்தீங்கன்னு என்னையும் சேர்ந்து திட்டிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச பிரகாசுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுறது ரொம்ப கஷ்டம்க்கா. ராஜாத்தி, ஏதோ மனசுல பட்டதை சொல்லிட்டேன், நான் வர்றேன். என்ன நீ உங்க சந்தோஷம் ஒரு நிமிஷம் கூட நிலைக்கல? இவ போனா என்ன, என் பையனுக்கு நல்ல பொண்ணா கிடைக்கும். போ போ, உன் பையனுக்கு எப்படி பொண்ணு கிடைக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
பிரீத்திகா கூட ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு நினைச்சேன். அத்தை வந்து கெடுத்துட்டாங்க. பீச்சுக்கு போலான்லாம் பிளான் போட்டு வச்சிருந்தேன். எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ? ஹாஸ்டலுக்கு போயிட்டா பிரீத்திகாவை பாக்குறது கஷ்டம். நேர்லயே சரியா பேச மாட்டேங்கிறா, போன்ல பேசவா போறா? சரி, பாசிட்டிவா எடுத்துக்கலாம். இப்போ என்னோட அத்தை மகளா போறவ இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த வீட்டோட மருமகளா வரணும். நடக்கணும், நடத்தி காட்டுறேன்.